Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3/5/2024 நிர்மல் கம்பெனியுடைய ரிசல்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஆல் போர்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குவோம். இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாகவே தெரியுது. அது என்னம்மா நம்பர்கள் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துருவோம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது யாராவது உங்களுக்கு டியர் உங்களுக்கு விளையாடுறதுக்கு விருப்பம் இருக்குது, டியர் விளையாண்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீ கட்டாயமாக நம்முடைய சேனலில் ஜாயின் பண்ணுங்க. நம்ம அதிகமாக கொடுக்குறதுல நம்பர் அதிகமாக கம்மியாக தான் கொடுப்போம். ஆனால் சூப்பராக வின்னிங் கொடுப்போம், அதில் மாற்றமே இல்லை. ஜாயின் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை ஜாயின் பண்ணிக்கலாம். நம்முடைய சேனலில் வந்து வின்னிங் பாஸ் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. பேர் சேனல் நேம் வந்து வின்னிங் பாஸ் அப்படின்னு போட்டாலே வந்துடும் நமக்கு. நீங்கள் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் சூப்பர் வின்னிங் அதுலேருந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம். நிறைய வின்னிங் கொடுக்குறோம். சி போர்டு ஸ்பெஷலாக சி போர்டு ஆல் போர்டு அப்படிங்கிற நம்பரை நம்ம தெளிவாக கொடுக்குறோம். யாராவது வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டியரை கேஎல்லை விட டியர் தான் நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். அது போக சிஸ்டத்தில் போட்டு ஆப்ரேட் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு டெய்லியும் வந்து உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்குற மாதிரி நம்பர்கள் நம்ம கொடுப்போம். நான் என்ன சொல்கிறேன்னா, குறைஞ்சது ஒரு 90 ரூபா வருதா நமக்கு, 90 ரூபா 40 ரூபா நம்மளால் வின்னிங் கொடுக்க முடியும். நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதமாக கொடுத்துட்ருக்கோம். 7-8 மாதமாக உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேருக்கு தெரியும். சூப்பராக வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? மிஷின் சார்ட்டை விட ஒரு படி மேலே போய் தான் அருமையாக கொடுக்குறோம். நம்ம மாற்றமே இல்லை. எப்போயுமே அப்படி தானே, திரும்ப திரும்ப தான் பதிவு பண்ணுறோம்னா நம்ம எப்போயுமே மிஷின் சார்ட்டை விட ஒரு படி மேலே போய் நமக்கு சூப்பராக வின்னிங் கொடுக்குறோம். அதில் மாற்றமே இல்லை. மிஷின் சார்ட்டில் வராத நம்பர் கூட நம்ம கொண்டு வந்து கொடுத்துருவோம், அருமையாக கொடுப்போம். எதனால் அப்படின்னா நமக்கு என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நம்ம சிஸ்டத்தை மேம்படுத்தி வச்சுக்கிறோம், அதோடைய சாஃப்ட்வேரை மேம்படுத்தி வச்சுக்கிறோம். அதனால் நமக்கு சூப்பராக வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களுடைய வின்னிங் வேணும் அப்படிங்கிறவங்க, வின்னிங் எனக்கு உறுதியாக வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வின்னிங்கை நாங்கள் உறுதி பண்ணுறோம். கண்டிப்பாக கேஎல்லை விட டியர் வந்து நம்மளால் ஒரு 80% உறுதியாக வின்னிங் கொடுக்க முடியும். நம்ம மாற்றமே இல்லை. ஒரு 20% வேணால் நமக்கு போகலாமே தவிர குறைஞ்சது நமக்கு ஒரு 80% கண்டிப்பாக நமக்கு வின்னிங் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வின்னிங் கொடுக்குறதுக்கு அதிகமாக முயற்சி பண்ணுவேன். கண்டிப்பாக நல்ல வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தைரியமாக நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான வின்னிங் கண்டிப்பாக கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஓல்டு ரிசல்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓல்டு ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னா 936 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அது போக 408, 421, 750 இதுதான் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இந்த ரிசல்ட்டு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று அடிக்க போன வாரத்தில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 750ன்னு அடித்தாங்க இல்லையா? கொஞ்சம் அதை மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி pending number most of the time இன்றைக்கி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நிர்மல் கம்பெனி இல்லையா, நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. ஆனால் ஸ்ரீசக்தி மட்டும் தான் பெண்டிங் நம்பர் கட்டாயமாக எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கலாம். பட் இருந்தாலும் வர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 24 நாளாக இருக்குது, பி போர்டில் 33 நாளாக இருக்குது, சி போர்டில் 3 நாள் ஆச்சு. சரிங்களா? அப்போ 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குமானா எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராவில் 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. பார்ப்போம், எனக்கு கணக்கில் வரல, உங்களுக்கு தான் இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 4, பி போர்டில் 0, சி போர்டில் 2. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 1, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 நாளாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அதாவது நீங்கள் ஏதாவது 3ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் இல்லைங்க. எனக்கு 3ஆம் நம்பர் நான் போட்ட வரைக்கும் எனக்கு வந்து 524க்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க. 524க்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் அப்படி கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ஏ போர்டில் 12 நாளாக இருக்குது, பி போர்டில் 6 நாளாக இருக்குது, சி போர்டில் 0. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 5, சி போர்டில் 4 தான். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 11 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 நாளாக இருக்குது, சி போர்டில் 25 நாளாக இருக்குது. சரிங்களா? இது 25 நாள்லாம் உங்களுக்கு சி போர்டில் வரவே இல்லை. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 26 நாளாக இருக்குது, ஏ போர்டில், பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 1. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 25, பி போர்டில் 1, சி போர்டில் 1 தான். அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 16, பி போர்டில் 4, சி போர்டில் 9. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் 3, சி போர்டில் 5. சரிங்களா? இது மட்டும் தான் இருக்குது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் பெண்டிங் நம்பர்லேருந்து இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the time எனக்கு கணக்கில் இருக்கிற நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுறாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சில நம்பர்கள் எனக்கு கணக்கில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோடய கணக்கில் பட்ட வரைக்கும் நம்ம கொடுத்துட்றேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், அதே மாதிரி வருதா அப்படிங்கிறது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் வருது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் வருது, 4 நம்பருக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வருது, 0க்கான வாய்ப்புகள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வருது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது 2ஆக இருக்கலாம், 7ஆக இருக்கலாம், நான் 9ஆக இருக்கலாம், 4ஆக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, ஒன்று பெரிய நம்பரில் ஆடுவாங்க, இல்லைன்னா சின்ன நம்பரில் ஆடுவாங்க. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ இது கொடுத்துருக்க நம்பர் வந்து 7, 2ஆம் நம்பர் வருது இல்லையா, இது 7ஆம் நம்பரை மாற்றி ஆடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச 2ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு அதே மாதிரி 9ஆம் நம்பர் வரக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இல்லை அதை விட சின்ன நம்பர் வச்சு ஆடுறாங்க, 4 நம்பர் வந்துடும். எனக்கு தெரிஞ்சிச்சு ஒரு 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதுக்கு பதிலாக 0 வச்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுதாங்க நான் சொல்கிறது. எனக்கு இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வந்துடும். இதுக்குள்ளே அதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது போக ஒரு சில நம்பர் நான் கொடுக்குறேன், எப்படி வருது, அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நேற்று கொடுத்ததுலேயும் நம்ம அப்படி தான் கொடுத்தோம். நீங்கள் அதை காமிச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் அதை பார்த்துட்டு வெளியில் போயிடுவீங்க. நான் தெளிவாக சொல்கிறேன் இருங்க, உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 357, 290, 852, 937, 258, அதே மாதிரி 870 739, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 452, 598, 435, 274, 295, 958. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. எனக்கு என்ன பேசிக்காக 9 நம்பரில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த போன மாதத்தில் வந்து அதிகமாக 9 நம்பரில் வச்சு ஸ்டடி பண்ணி ஆடவே இல்லை. சும்மா ஏதோ ஏனோ தானோ தான் ஆடினாங்க. இந்த 5ஆம் நம்பர் வச்சு ஆடின மாதிரி 9 நம்பரில் வச்சு ஆடவே இல்லை. சரிங்களா? அதுமாதிரி 8ஆம் நம்பர் கூட ஓரளவுக்கு வச்சு அடிச்சிருந்தாங்க, ஓரளவுக்கு அடித்து ஆடிருந்தாங்க. மற்றபடி எந்த நம்பர் சொல்கிற மாதிரிலாம் வந்து பெருசாக அளவில் வைக்கவே இல்லை. சரிங்களா? பெருசாக வைக்கலன்னா 1ஆம் நம்பர்லாம் வந்து சி போர்டில் சுத்தமாக கிடையாது. 6ஆம் நம்பர் சி போர்டில் சுத்தமாக வைக்கவே இல்லை. சரிங்களா? வச்சாங்க, எப்போ வச்சாங்கன்னா ஒரு 2 ட்ரா மட்டும் வச்சாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து போன வாரம் வந்தது பூராமே 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 0, இந்த 3 நம்பரை தவிர அதிகமாக வந்த நம்பரே கிடையாது. அதிகமாக இதுதான் ஆடிருக்காங்க தவிர மற்றதெல்லாம் பெண்டிங் நம்பராக தான் நிப்பாட்டிக்கிறாங்க. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நம்ம கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாமே போன வாரத்தில் ஆடப்பட்ட நம்பர் எல்லாமே நீங்கள் பாருங்களேன், நான் கொடுக்க கையில் தான் வச்சுக்கிறேன் பாருங்கள். போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் எல்லாம் ஏ போர்டில் பாருங்கள், எல்லாம் சின்ன நம்பர் தான். பெரிய நம்பர் ஒன்று கூட கிடையாது. ஒரே ஒரு டைம் பெரிய நம்பர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய நம்பர், இங்கே ஒரு பெரிய நம்பர், மொத்தமாகவே பெரிய நம்பருங்கிறதே கிடையாது. எல்லாமே சின்ன நம்பர் வச்சு தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இன்றைக்கி கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில் அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதனுடைய ஸ்டார்டிங்காக தான் நமக்கு இந்த இன்றைக்கே வந்து 500லேருந்து வந்திருக்கு. சரிங்களா? 5 6லேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 35, 57, 29, 90, 85, 52, 93, அதே மாதிரி 73, 24, 25, 58, 48, 25, 59, 98, 27, 74, 29, 95, 58, 98. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னென்ன நம்பர் அப்படின்றதையும் பார்த்துருவோம். எனக்கு என்னமோ சி போர்டு வந்து 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் காமிக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர் அப்படி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 2ஆம் நம்பர் பேசிக்காகவே வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. சரிங்களா? ஏன்னா நம்முடைய கணக்குலேயே நம்ம நேற்று எடுத்த வரைக்கும் சரி அது மாதிரி தான் கிடச்சிது. அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று எடுத்ததுலையே, ஆமாம், நேற்று எடுத்த வரைக்கும் நமக்கு கிடச்ச நம்பர் வந்து 2 7ங்கிறது சி போர்டில் கிடச்சிது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிச்சிது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டு நம்ம 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். 5ஆம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது கணக்கு வந்துச்சு. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க, இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பர், அதே மாதிரி ஏ போர்டு வந்து நமக்கு 8ஆம் நம்பர் அல்லது 9ஆம் நம்பருங்கிற கணக்கு வச்சுருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டில் ஒரு 0 வச்சுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சு. இதில் எனக்கு என்னமோ இந்த நம்பர் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 852 இது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மேபி வரக்கு வாய்ப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா 937. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 2 நம்பர் உங்களுக்கு ஏதாவது பேசிக்காக வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றி போட முடிஞ்சு, இல்லைங்க எனக்கு இந்த இதில் மாற்றி போட முடியுங்க அப்படின்னு எடுங்க. எனக்கு சி போர்டு என்னங்க சும்மா ஒரு 2 5 செட்டு வைக்கிறேங்க சி போர்டில் ரெண்டாம் நம்பர் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வைக்கலாம், வச்சு பாருங்கள். அப்படி இல்லைங்க சி போர்டில் இல்லைங்க எனக்கு ஏ போர்ட்லேயே நம்ம ஏழாம் நம்பர் ஒரு 5 செட்டு வைக்கிறேங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது முழுக்க முழுக்க வரும் அப்படிங்கிற நம்ம கணக்கில் காமிக்குது. இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? அதை தான் காமிக்கிறேன். இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். என்னோடய கணக்கில் காமிக்கும் போது எனக்கு என்னமோ சி போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். இப்போ இப்படி நேற்று நாலாம் நம்பர் எப்படி ஸ்ட்ராங்காக வந்துச்சோ அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வருது. ரெண்டாம் நம்பர் இல்லைன்னா ஏழாம் நம்பர் வருது. இதாவது வருதுன்னா பாருங்கள். லக்கு தான் நமக்கு. டக்கு நம்ம கணக்கில் கிடச்ச நம்பர் அப்படியே கிடச்சிருச்சு அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்க முடியாது. அதுக்கான சொல்கிறேன். இந்த டியராக இருந்தால் அதை நான் அடித்து சொல்லிடுவேன் இதான் வரப்போகுது அப்படின்னா. டியர் இல்லையே, அது இது கே இல்லையா? சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.